ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகா கந்த சஷ்டி விரதம் டே 4. மார்னிங் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டு தலை குளிச்சுட்டு பூஜை வேலைகள்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். டெய்லியுமே பார்த்தீங்கன்னா சாமி படங்களுக்கும் வேலுக்கும் பழைய பூவை எடுத்துகிட்டு புது பூ தான் வைக்கணும். நம்ம இந்த மாதிரி விரதம் இருக்கையில் 4 பேருக்கு அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. தானத்திலே அன்னதானம் ரொம்ப சிறந்தது. கண்டிப்பாக நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு யாருக்காச்சும் வாங்கி கொடுங்க சாப்பாடு. கடவுளுக்குமே அதுதான் ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்டில் சாப்பாடு செஞ்சு கோயிலில் போய் பிரசாதமாகவும் கொடுக்கலாம். வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு நேராக கோயிலுக்கு கிளம்பிட்டோம். போகையில் எப்போதும் போல் ஜவ்வாது விபூதி வாங்கியாச்சு. இன்னைக்கு சாமி அலங்காரம் ரொம்ப அழகாக இருந்தது. முருகரை கும்பிட்டுட்டு கந்தசஷ்டி கவசம் படிச்சுட்டு வீட்டுக்கு வந்து முருகருக்கு வச்ச பாலும் ஒரு மாதுளையும் சாப்பிட்டேன். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஓம் சரவண பவ.